இருந்தா கூட கேட்காது.
எம்.எல்.ஏ சேர் உட்காந்துருக்கிறாரு, நீங்க வந்து வந்தா உட்காந்துக்கிறாரு. நியாயமா இருக்கா? ஒரு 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 அப்ப எழுந்துருங்க. அவங்க வர வரைக்கும் நிக்கணும்.
இல்ல, அவருக்கு முன்னாடி நூறு பேர் இருக்காங்க. நூறு பேர் நிற்கும் போது இவர் மட்டும்
என்ன ஏன் மாட்டேன்? ஏன் எடுக்கக்கூடாதுக்கா? ஏன் எடுக்கக்கூடாது சொல்லுங்க.
என்ன என்ன பதில் சொல்றாரு அவரு? என்ன சொல்றாரு?
ஆள் வந்தாலும் எந்திரிப்பாரா?
வந்தா வந்தா வெளில போ, வெளில போ சார்.
என்ன தப்பா சொல்றீங்க? அத்தை பத்தி அத்தை பத்தி வாங்க. உங்களுக்கு தெரியாதா சார்?
உள்ள வாங்க, உள்ள வந்து உட்காந்து
நான் உட்கார வேணாம் சொல்ல சார். அத்தை பத்தி உட்காருங்க. வாங்க வாங்க.
விடுப்பா, அவர் இருக்கட்டும் விடுப்பா. சொன்னா கேளு. கம்முனு இரு.
நான் சொல்றது உங்களுக்கு கேட்குது.
வருவோம்.
சாவி.
நான் என்ன நான் உள்ள போதும்.
இரு, இரு, அவன் எடுக்கிறேன்.
நான் ஒரு நிமிஷம், நான் ஒரு நிமிஷம், நான் ஒரு நிமிஷம் நான்.